தமிழர்களுக்கென்று ஒரு நாடு இல்லை, தமிழர் இல்லாத நாடு இல்லை என்ற அளவுக்கு தமிழர்ன்றது ஒரு மூத்த இனம். அதுக்கென்று தாயகம் ரெண்டு தாயகங்கள் இருக்கு. ஒன்று தங்களுடைய தாயகம் இந்த இரு தேசங்களை தான் சொல்லலாம். இந்த இரண்டுமே வந்து தன்னை இழந்த நிலையில இருக்கு. தமிழ்நாடை பொறுத்தவரையில் அது பாரத நாடு, பைந்தமிழர் நாடுன்னு சொல்கிற அதே நேரத்தில் அதுவும் வந்து ஒரு விதத்தில் அழிஞ்சு கொண்டு போகிற நிலையில இருக்கு. மூத்த
அழிவதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் அறம் சார்ந்து பெருந்தன்மையாக நடந்து கொண்டதுன்ற பின்விளைவுகள். வந்தோரை வாழ வைக்கும் தமிழ்நாடு எல்லாம் சொல்ல வந்தவர்கள் எல்லாரும் வந்து எங்களை ஆள நினைத்தார்களே ஒழிய அந்த மக்களை வந்து வாழ்க்கை என்ற நியதி இன்றைக்கு ஆண்ட இனம் அடிமையாகி போயிருக்குது. குறிப்பாக இந்த ஆரியர் திராவிடம் என்று வரைக்கும் இந்த திராவிட மாடல் என்று சொல்றது ரெண்டும் ஒன்று தான். அவங்க சொல்றதை இங்கே செயல்படுத்துகிறாங்க. அப்போ தமிழ் தேசியம்ன்றது வந்து இப்போ தேவை அதுக்கு அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் மாத்திரம் நல்லது நடந்தால் திராவிடம், கெட்டது நடந்தால் தமிழர் என்ற மாதிரி கொண்டு வராங்க.
எதனால சார் அந்த நாம் தமிழர் கட்சியை வந்து தொடர்ந்து வந்து விமர்சித்து கொண்டே இருக்கிறார்கள்?
இது இந்த வளர்ச்சி தடுக்க முடியாமல் போய்கொண்டிருக்க விலை பேசி வாங்குறதும் கூட்டணிக்கு அழைக்கிறதும் முடியலை என்று சொன்னால் அழிக்கணும் என்ற ஒரு இதில் நேற்றுக்கு வந்த விஜயோட அவர் தன்னுடைய வாக்கையே இன்னும் உறுதிப்படுத்தாம கூட்டணி பற்றி தான் பேசிட்டு இருக்கார். ஆனால் அங்கே ரசிகர் கூட்டம் வந்து இன்னும் ரசிகர் மனப்பான்மையிலேருந்து மாற இல்லை.
பெரியாருடைய கொள்கைகள் வந்து மக்கள் மத்தியில வந்து எடுபடுறதுனால தானே மக்கள் வந்து அவங்கள தேர்ந்தெடுக்காங்க.
பெரியாருடைய பெயர் பாவிக்கப்பட்டிருக்க ஒழிய பெரியார் சொன்ன எதையாவது செயல்படுத்தப்படுறாங்களா?
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது தமிழ் தேசிய செயல்பாட்டாளர், நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர் நிமலன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கின்றோம்.
சார், இப்போ அதாவது தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் ஏன் எதற்கு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து ரொம்ப நாளாவே எழுந்துட்டு இருக்கு. இதற்கு பல புத்தகங்கள் இருந்தாலும் கூட இயல்பாகவே அந்த கேள்வி ஏன் எதற்கு அப்படின்ற மாதிரி எழுதே சார். இதை எப்படி பார்க்கலாம், எப்படி பாக்குறீங்க?
என்ன, தமிழர்ன்றது ஒரு மூத்த இனம். அதுக்கென்று தாயகம் ரெண்டு தாயகங்கள் இருக்கு. ஒன்று தமிழ்நாடு, அடுத்தது தமிழீழம். அப்போ இந்த இரண்டு தாயகத்திலிருந்து தான் உலகம் பூரா மக்கள், தமிழ் மக்கள் பரவி வாழ்கிறாங்க. இப்போ உலகம் பூரா தமிழர்களுக்கென்று ஒரு நாடு இல்லை, தமிழர் இல்லாத நாடு இல்லை என்ற அளவுக்கு உலகம் பூரா வாழ்கிற நாடுகளில் இருக்கிறவங்க தங்களுடைய தாயகம், அதாவது ரூட் வேறு என்று சொன்னால் இந்த இரு தேசங்களை தான் சொல்லலாம். தமிழ்நாடு, தமிழீழம், இந்த இரண்டுமே வந்து தன்னை இழந்த இழந்த நிலையில இருக்குது. ஆனால் ஒரு உலகளவில் ஒரு தனி நாடாக பிறப்பு கொள்ளக்கூடிய இடத்துல இருக்கிறன்னா தமிழீழம் மட்டும்தான். அதாவது ஒரு ஐநா சபையில் யுஎன்ல ஒரு தமிழ்நாடு, தமிழீழம் என்ற ஒரு தனி நாடு அங்கீகரிக்கப்பட்ட நாடாக வாழ்றதுக்கான முழு இடமாக அதை பார்க்குறோம். ஆனால் தமிழ்நாடை பொறுத்தவரையில் அது பாரத நாடு, பைந்தமிழர் நாடுன்னு சொல்கிற அதே நேரத்தில் இன்னைக்கு வந்து அந்த தமிழர்களுடைய பூமி தாயகம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே சுருக்கப்பட்டுட்டு அதுவும் வந்து ஒரு விதத்தில் அழிஞ்சு கொண்டு போகிற நிலையில இருக்குது. அப்போ இது ஒரு மூத்த
இந்த அழிவதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பெருந்தன்மை தான். தமிழர் வந்து ஒரு மூத்த இனம், மூத்த மூத்த மொழி எல்லாம் அறம் சார்ந்து பெருந்தன்மையாக நடந்து கொண்டதுன்ற பின்விளைவுகள் கால நீரோட்டத்தில் ஒரு லட்டு தின்னவனுக்கு தான் லட்டுன்ற அருமை தெரியும். அதே மாதிரி நாங்கள் ஒரு அறம் சார்ந்து உலகத்துக்கு நீதியையும் ஒரு நிர்வாகத்தன்மையையும் மருத்துவத்தையும் கற்றுக் கொடுத்து மிகப்பெரிய அளவில் ஒரு பெரும் வளத்தோட வாழ்ந்த ஒரு இனம். அப்போ எல்லாமே நம்ம பிள்ளைகள், நம்ம பேர பிள்ளைகள் என்று எல்லாரும் வந்தோரை வாழ வைக்கும் தமிழ்நாடு எல்லாம் சொல்ல வந்தவர்கள் எல்லாரும் வந்து எங்களை ஆள நினைத்தார்களே ஒழிய அந்த மக்களை வந்து மகிழ்விக்கணும், அவர்களுடைய நலன் சார்ந்து நடக்கணும் என்று யாருமே நினைக்க இல்லை. அப்போ அரசாட்சி நடந்த காலங்கள் என்று பார்த்தீங்கன்னா, இப்போ ராஜராஜ சோழன் மாதிரியான ஆக்கள், அந்த பேரரசர்கள் வந்து ஒரு நாட்டை பிடிக்கிறாங்கன்னா மக்களை குடியேற்றுற இல்லை, அந்த ஊருக்குள்ளே இருக்கிறவரையே நிர்வாகத்தையும் மருத்துவத்தையும் கற்றுக் கொடுத்து அந்த ரோயல் ஃபேமிலியோட ஒரு ஒரு மேரேஜ் சென்ஸில் போய் சேர்றவங்களை ஒழிய தமிழ்நாட்டிலிருந்தோ தமிழகத்திலிருந்து தமிழர்களை குடியேற்றி அந்த மக்களை ஆள்றதுக்கு விடுறே இல்லை. அந்த உள்ளூர் மக்கள்லாம் ஆள போகிறாங்க, உள்ளூர் அரசாட்சி தான் நடக்க போகுது. அப்போ எங்களுடைய திறமைகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதால தான் புலிக்கொடியை நட்டுட்டு பெருமை பேசிட்டு வந்துடுவோம். இன்றைக்கு வரலாறும் தொடர்ந்து அப்படி செய்கிறதால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு போதி தர்மர் மாதிரி ஒருத்தர் காஞ்சிபுரத்தில் இருந்து சைனாவில் போய் இன்றைக்கி கடவுளாகவே வழிபடுற ஒரு நிலைமையை பார்க்குறோம். அப்போ இந்த தமிழர்களுடைய அந்த பெருந்தன்மை, அந்த பேரம் பேசுறது, பெருமை பேசுகிற தன்மை வந்து எங்கள்ட ஆளுமையிலேருந்து தான் வருது. ஆனால் வாழ்க்கை என்ற நியதி இன்றைக்கு ஆண்ட இனம் அடிமையாகி போயிருக்குது. குறிப்பாக இந்த ஆரியர் திராவிடம் என்று வரைக்கும் இந்த திராவிட மாடல் என்று சொல்கிறது ரெண்டும் ஒன்று தான். ஆரியர் செய்கிறத திராவிடம் ஆமோதிக்குது, அவங்க சொல்கிறத இங்கே செயல்படுத்துகிறாங்க. அப்போ தமிழர் முத்தமிழ் கலைஞர் எல்லாம் நாம் பேசுகிறோம். அப்போ எங்கள் ஏமாளிகளாக தான் பார்த்துருக்குறாங்க. நாமளும் சொல்கிறாங்க நல்லவங்க நல்லா பேசுகிறாங்க, தமிழ் பேசுகிறாங்கன்னுட்டு ஏற்றுக்கொண்டுட்டு இருந்தது. ஆனால் கால நீரோட்டத்தில் அவங்க நிரூபித்தது என்னென்னா, எங்களுடைய மண்ணை பற்றியோ மக்களை பற்றியோ எங்களுடைய மலைகளை பற்றியோ மரங்களை பற்றியோ எங்களுடைய இயற்கையை பற்றியோ எதை பற்றியும் அக்கறை இல்லாமல் அவங்க போடுற கையெழுத்து வந்து எத்தனை பெர்சன்டேஜ் கொமிஷன்ன்றதுல தான் இருக்குது. பதினஞ்சு பெர்சென்டா இருபது பெர்சென்டா, அதை எதுக்கு கேட்குறாங்கன்னு கூட பார்க்காம கண்ணை மூடிட்டு கையெழுத்து வச்சு நாட்டை நாசமாக்கி கொண்டிருக்காங்க. இது தமிழர்கள் செய்வாங்களா? இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறவங்க செய்வாங்களா? இப்போ நாம் ஒருத்தருக்கு இடம் கொடுத்தா இடம் கொடுத்தா மடத்தை பிடிப்பா என்று சொல்லுவாங்க. சரி, இங்கே குறைஞ்சபட்சம் ஒரு விசுவாசம் அது காட்டுறாங்களா? இந்த மக்கள் இந்த மண் வந்து உங்களுக்கு இப்படி பெரிய அந்தஸ்துகளை கொடுக்க அவர்களுக்கு உண்மையாக இருக்கிறீங்களா? இல்லை. அப்போ தமிழ் தேசியம்ன்றது வந்து இப்போ தேவை அதுக்கு அதிகரிச்சிருக்கு. தமிழன் என்று இருந்தால் தமிழ் தேசியம் இருக்கும். அது உங்களுக்கான நாடு, உங்களுக்கான அரசியல், உங்களுக்கான நிலம் என்று கேட்க இப்போ மொழி வாரியாக பிரிஞ்சு போய்க்க கேரளா இருக்குது, ஆந்திரா இருக்குது, கர்நாடகா இருக்குது.
கண்டிப்பாக.
இப்போ நேற்று வந்து நான் ஃப்ளைட்டில் வந்துட்டு இருந்தேன், பெங்களூரில் தான் லேண்ட் பண்ணது. அப்போ கர்நாடகா ஏர் ஸ்பேஸில் நான் அகமதாபாத்லேருந்து வரைக்க கர்நாடகா ஏர் ஸ்பேஸில் வரைக்க ஏர் இந்தியாவில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, கர்நாடகா ஏர் ஸ்பேஸுக்குள்ளார வாரோமென்ட்டு, இன்னொரு பத்து நிமிஷத்தில் பெங்களூரில் லேண்ட் பண்ண போகிறோமென்ட்டு ஏர்லைன்ஸில் ஏர் இந்தியா அனௌன்ஸ் பண்ணுது. அது எதை காட்டுதுன்னா அந்த அந்த நிலம் கன்னட நிலம், கன்னட மக்களுக்கானன்றதை ஏர்லேயும் அந்த ஆளுமையை காண்பிக்கிறாங்க.
மொழிபெயர்ப்பு அங்கேயும் இருக்கிறது.
அந்த மொழி மாநிலமாக அது அங்கீகரிக்கப்பட்ட இடத்துல இருந்து எனக்கு உண்மையாகவே கர்நாடகாவில் கட்சிகளுண்ட கொடிகளுண்ட பெயர்கள் தெரியாது, நிறங்கள் தெரியாது. அது கன்னட ஃப்ளாக் தான் இருக்குது, சிவப்பு மஞ்சள் கொடியாக இருக்குது. அப்போ அந்த உணர்வு நாங்கள் வந்து ஒரு தேசிய இனங்களாக பாரத நாட்டில் இந்தியாவில் ஒவ்வொரு ஸ்டேட்டும் இது ஒரு சர்ப்ரைஸ் இல்லை, எல்லா இடமும் இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் தமிழ்நாட்டில் மாத்திரம் நல்லது நடந்தால் திராவிடம், கெட்டது நடந்தால் தமிழர்ன்ற மாதிரி கொண்டு வராங்க.
தமிழ்
அதுக்கு ஒரு வியாக்கியானம் வேற பண்ணிட்டு இருப்பாங்க. சரி, நீங்கள் அதை ஏதோ ஒரு வழியில் வந்து அதை ஆளுமை செய்யக்க நல்லதை நினைக்கிறீங்களா, நல்லது பண்ணுறீங்களா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஐம்பது வருஷம் தொடர்ந்து ஆண்டிருக்கீங்க. அப்போ அந்த ஒரு தேர்தலை சந்திக்க நீங்கள் செய்த நன்மை விஷயத்தை சொல்லி அந்த தேர்தலை சந்திக்கலாம். இன்றைக்கும் மக்களை பிச்சை கொடுக்குற மாதிரி ஓட்டுக்கு காசை கொடுத்து வாங்கி ஒரு குற்ற சமூகத்தை உருவாக்கி இருக்கிறீங்க. அப்போ உண்மையாக இருந்திருப்பீங்கன்னா இதெல்லாம் செய்திருக்க வேண்டிய தேவையே இல்லை. இப்போ முதல் தடவையாக ஆட்சி அதிகாரத்துக்கு நோக்கி போக இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சி அதை நோக்கி போகைக்க எதையுமே ஒரு வாக்குறுதியைத்தான் செய்யலாம், சொந்தமாக அவங்க செயல் வடிவம் கொடுக்கலாம். இப்போ மரக்கன்றுகளை கொடுக்க சுற்றுச்சூழலில் இருபத்தாறு பாசறைகள் எப்படி இயங்குது, ஒரு தலைமுறை இன்னைக்கு வந்து தனித்தே நின்று மக்களை மட்டும் நம்பி ஒரு நிரந்தர இயக்கமாக, நிரந்தர கட்சியாக, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வளர்ந்துருக்குன்னு சொன்னால் இந்தியாவிலேயே யாரும் அதை அந்த நிலைக்கு வரே இல்லை. இப்படி தனிச்சு நின்று தொடர்ச்சியாக போராடுற ஒரு குற்றம் இல்லாத ஒரு தேர்தல் ஆணையத்தாலேயே அங்கீகரிக்கப்பட்டு எந்த ஒரு குற்றம் இந்த இதில் நிறுத்தின வேட்பாளர்கள் யாருமே குற்ற பின்னணி இல்லாமல் நிறு நிறுத்துறாங்க.
தனித்து நின்று தொடர்கிறது.
அப்போ தங்களோட கெப்பாசிட்டிக்கு அவங்க செய்கிறாங்க அதை.
எதனால சார் அந்த நாம் தமிழர் கட்சியை வந்து தொடர்ந்து வந்து விமர்சித்து கொண்டே இருக்கிறார்கள்?
இதுதான் இப்போ அடக்க முடியாட்டி அழிக்கணும். என்ன கூட்டுக்களவாணிகளாக எல்லாரையும் துணை கிழுத்து இப்போ இன்னைக்கு திமுக போன்ற ஒரு கட்சி இவ்வளவு காலம் ஆட்சியில் இருக்குது, ஒரு தடவை கூட தனிச்சு தேர்தலை சந்திக்க இல்லை. ஒரு மக்களில் இவ்வளவு நம்பிக்கையை பெற்ற கட்சியாக இருந்தால் ஒரு தடவை தனிச்சு நின்று பாருங்களேன். அறுபது வருஷம் ஆண்டிருக்கீங்க, நின்று தான் பாருங்களேன். அப்போ ஏன் உங்களுக்கு கூட்டணி தேவை? அப்போ ஜனநாயகத்தின் பலவீனத்தை நீங்கள் பாவிக்கிறீங்க, அந்த கூட்டணி நம்பர்ஸை செய்து. அதுவும் எப்படி பார்க்குறீங்க? ஒரு குற்ற சமூகத்தை உருவாக்கிட்டு நீங்கள் அங்கே என்ன அரசியல் இப்போ ஈரோடு தேர்தலில் எல்லாம் எங்கேயாவது கொள்கை பேசப்பட்டதா? எங்கேயாவது பரப்புரை பார்த்தீங்களா? நீங்கள் கட்டமைப்பை உருவாக்கி வச்சுட்டு மக்களை லஞ்சம் கொடுத்து குற்ற சமூகமாக மாற்றிட்டு கொண்டு நடத்துறீங்க. இப்போ இப்போ இருக்கிற தலைமுறைன்றது அதை கடந்து வந்துருச்சு. அப்போ இன்னைக்கு எத்தனையோ பேர் பெரியார் போன்றவர்களை வந்து வச்சு புலப்புவாதம் நடத்திட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அதெல்லாம் நொறுக்கப்பட்டிருக்கு. அப்போ தமிழ் தேசியம்ன்றது முப்பெரும் எப்பவும் இல்லாத மாதிரி அந்த விழிப்புணர்வு மக்களிடையில வந்திருக்கு. காலத்தின் தேவையாக கருதப்படுது. இது இந்த வளர்ச்சி தடுக்க முடியாமல் போய்கொண்டிருக்க விலை பேசி வாங்குறதும் கூட்டணிக்கு அழைக்கிறதும் முடியலைன்னு சொன்னால் அழிக்கணும் என்ற ஒரு இதில் அழிப்புன்னு வந்துட்டாலே முதல் உங்களை வந்து சேரறிஞ்சு உங்களை டிஸ்கிரெடிட் பண்ணி உங்களோட கரெக்டாக அசாசினேஷன் பண்ணுறது தான் முதல். இதில் தான் பிஹெச்டி வச்சிருக்கு திராவிடம்.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா திமுக போன்ற கட்சிகள் வந்து ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக தொடர்ந்து தமிழ்நாட்டை ஆண்டுட்டு வர்றாங்க. தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த கட்சியாக வந்து தமிழ்நாட்டுல இருக்காங்க. ஆனா இப்போ ஆஹ் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி அடைந்து வந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல இவங்களை முடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, இவங்களை முடக்கிறதுனால அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அடக்குமுறை என்றதை தாண்டி அழிக்கோணும் என்ற நிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவ்வளவு வேகமாக இந்த கொள்கை வந்து மக்கள் மத்தியில் பரவிட்டு இருக்குது. எப்பவுமே வந்து ஒரு பொருளாதார கொள்கையை எடுத்துக்கலாம், இல்லாட்டி எந்த விதமான ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தாலும் ஒரு பதினஞ்சு வீதத்துக்கு வளர்ச்சி வந்துட்டா அது பெண்ட் ஆஃப் the நீன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அது இந்த வளர்ச்சி நீங்கள் நிப்போட்டா நிப்பாட்டோடம்னு நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது. இப்போ நாம் தமிழருடைய வளர்ச்சி, நாம் தமிழர் கட்சி கட்ட கட்டமைப்பு இல்லாத ஊர்களில் கிராமங்களில் கூட வாக்குகளாக விழுந்து கொண்டிருக்கு. அப்போ தமிழர்களுக்கான அரசியலை அந்த செய்தி மக்களுக்கு போய் சேருது. மக்கள் அதை ஒரு கட்சியாக பார்க்காம நம்மளோட வாழ்வியலாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் மக்களாக வந்து ஒரு பூத்தில் சரி நாம் தமிழருக்கு விழாத வாக்கு இல்லை.
அது கட்சி கட்டமைப்புகளை தாண்டி, கட்சி கட்டமைப்புன்றது திமுகவுக்கு எப்படி பலமாக இருக்குதோ நாம் தமிழருக்கு இன்னும் அது அந்த இடத்துல பலவீனமாக இருந்தாலும் கொள்கை என்று வரைக்க மக்களுடைய வாழ்வியல்ன்ற இயல்பு நிலையை நாம் தமிழர் எடுக்குது. இன்னைக்கு ஒரு போராட்டம் என்று வந்தால் மக்கள் வந்து நேரடியாக சீமானே எதிர்நோக்கின, எங்கே கூப்பிட்டா ஆர் வருவினம், நம்மளுக்கு பக்கத்துணையாக நிப்பினம்ன்றது மக்களுக்கு தெரியுது. ஆனால் அதிகாரத்தில் யார் இருக்காங்க, என்ன செய்கிறாங்கன்றதும் புரியுது அவங்க. அப்போ இந்த லஞ்சம் ஊழல் இதில் எல்லாத்துக்கும் துணையும் போகிறாங்க. அப்போ ஒரு தலைமுறை கடந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்ன்றது ஒரு மிகவும் எல்லாருக்கும் ஒரு சவாலான தேர்தலாக தான் அமையுது. உறுதியாக அதில் நாம் தமிழர் கட்சி தனிச்சே நின்று எதிர்கொள்ளும்ன்றது அனைவருக்கும் இன்றைக்கும் ஆச்சரியத்தை கொடுக்குற ஒரு இதாக இருக்குது.
கண்டிப்பா.
இன்னைக்கு நேற்றுக்கு வந்த விஜயோட அவர் தன்னுடைய வாக்கையே இன்னும் உறுதிப்படுத்தாமல் கூட்டணி பற்றி தான் பேசிகிட்டு இருக்கார். அப்போ ஆனால் அங்கே ரசிகர் கூட்டம் வந்து இன்னும் ரசிகர் மனப்பான்மையிலேருந்து மாற இல்லை.
ஆனா தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டுல வந்து கூட்டணி வைத்தால்தான் ஒரு கட்சி வந்து கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை வந்து காலம் காலமாக பின்பற்றிட்டு வர்றாங்க. இதை தொடர்ந்து இப்ப seeman அவர்கள் மட்டும் தனித்து நின்று வெற்றி பெற முடியும் எந்த நம்பிக்கையில இருக்கிறாங்க?
ஏன்னா எத்தனையோ கூட்டணியில் இருக்கிற கட்சி எதுவுமே ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு மேலே எடுக்க இல்லாமல் இருக்குது. இப்போ விசிகே விசிகே போன்ற கட்சிகள் வந்து எவ்வளவு பலமாக இருக்கக்கூடிய கட்சிகள், அவர்கள் அங்கே தங்களோட பலத்தை ஒரு பேரம் பேசி எனக்கு பத்து சீட்டு தாண்டு கேட்க முடியாமல் இருக்கு. அவருக்கு ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு, மூணு சீட்டு, நாலு சீட்டு, அதுவும் வந்து ரெண்டு சீட்டு அவங்கண்ட சிம்பலில் கேட்டால் ரெண்டு சீட்டு வந்து உதயசூரியனில் தான் நிற்கணுமென்ற கண்டிஷன் வேறு. அப்போ இப்படி தங்குறதுக்கு இவங்க கொடுக்குற விலை வந்து தங்களுடைய தன்மானத்தை இழக்கிறது. தங்களுடைய மக்களுக்கு எது தங்களுடைய கொள்கை என்று சொல்றாங்களோ அதையே வந்து விற்கிறது. இன்னைக்கு அவங்க கூட்டணியா போற இடத்துல அவங்களோட கொடியை மற்ற கொடியோட வைக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அப்ப இதை விட ஒரு அடிமைத்தனம் எந்த கட்சிக்கும் இருக்க இயலாது. அப்ப இப்படியான கூட்டணிகளை எல்லாம் சேர்த்து ஆட்சியை பிடிக்கிறன்றது, ஆட்சி பிடிச்சா பிறகு நீங்க எல்லாம் அதிகாரத்துக்கு வர முடியாது, கூட்டணியில இருக்கலாம், சலுகைகள் ஏதாவது வேணுமென்னா நாங்கள் சொல்லுங்க போட்டுறோம் பிச்சைன்னுட்டு அந்த ஆட்சியில இருக்கிற கட்சி தான் முழுமையா ஆளுமையை செலுத்துது, ஆட்சியை பிடிக்குது. இதே நேரத்தில் இது எல்லாத்தையும் தாண்டி நாம் தமிழர் வந்து உறுதியாக மக்கள்கிட்ட போய் சேருது. அது வள அது இந்த வளர்ச்சி எல்லாரையும் அது பாதிக்குது.
கண்டிப்பா சார். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இப்போ திராவிட கட்சியான திமுக கட்சியா இருக்கட்டும், அதிமுக கட்சியா இருக்கட்டும், ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து அதிமுக தான் ஆண்டு இருக்காங்க, இப்ப திமுக ஆண்டுட்டு இருக்காங்க. அவங்களுடைய கட்சியெல்லாம் மக்கள் வந்து அதாவது பெரியார் கொள்கையை பின்பற்றி தான் அவங்க வந்து இவ்வளவு நாள் வந்து அரசியல்ல வந்து முன் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய பெரியாருடைய கொள்கைகள் வந்து மக்கள் மத்தியில வந்து எடுபடுறதுனால தானே மக்கள் வந்து அவங்கள தேர்ந்தெடுக்காங்க.
இல்லை, பெரியாருன்ற பேரை பாவிச்சிருக்கிறாங்க, பெரியாருடைய கொள்கையை எங்க சேர்
சமூக நீதிக்காகவும் பெண்ணியத்திற்காகவும் எவ்வளவோ போராட்டங்கள் வந்து பெரியார் பண்ணியிருக்காங்க, எவ்வளவோ புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, எவ்வளவோ வந்து மக்கள் மத்தியில விழிப்புணர்ச்சிகளை வந்து ஏற்படுத்தி இருக்காங்கல்ல சார். அதனால தானே இப்ப மக்கள் வந்து விரும்பி தானே அவங்களை ஆட்சிக்கு அமர்த்திருக்காங்க.
இல்லை, பெரியாருடைய பெயர் பாவிக்கப்பட்டிருக்கே ஒழிய பெரியார் சொன்ன எதையாவது செயல்படுத்தப்படுறாங்களா? இன்றைக்கு பெண்ணியம் என்று சொல்லி பெண் உரிமைன்றதை வந்து மூணு வயசு குழந்தை கற்பழிக்கப்படுற ஒரு சூழல் இருக்குது. மூணு அதை வந்து ஒரு கலெக்டர் இருந்துட்டு, அதிகாரத்தில் இருக்க ஒரு கலெக்டர் இருந்து தான் அந்த பிள்ளை, அந்த மூணு வயசு பிள்ளைன்ற பிள்ளை தான் என்று பப்ளிக்காக சொல்கிறார். அதை ஒரு ஊடகமாக அதை ஏற்றுக்கொள்கிறோமா? அப்போ நாலாவது தூணாக இருக்கிற ஊடகங்கள் வந்து இது எல்லாத்தையும் சகிக்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஒரு குற்ற சமூகத்தை உருவாக்கி இருக்காங்க. அப்போ இதுதான் பெண் உரிமையா? இதுதான் பெரியார் கற்றுக் கொடுத்த விஷயங்களா? இன்னைக்கு தமிழரை பச்சையா வந்து சனியன் என்று சொல்லி எடுத்த விஷயங்கள், பெரியார் சொன்ன விடயங்கள் எல்லாத்தையும் எதுக்கு இவ்வளவு பெரியாரா வச்சு செய்கிறார்கள்? ஏன் அது பொது உடைமையாக்க இல்லை? இவ்வளவு மதிக்கக்கூடிய பெருந்தலைவர் என்று சொல்லியிருந்தீங்க. பொது உடைமையாக்கினா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் இல்லை? அப்போ அவ்வளவுத்துக்கு இந்த இனத்தை வஞ்சம் தீர்த்து அடக்கி ஒடுக்கி உனக்கு எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்கிறவரை எப்படி ஏற்றுக்கலாம்? அது சம்பந்தமாக பகுத்தறிவுந்து சில விடயங்களை கேள்வியால் கேட்க அதெல்லாம் சுக்கு நூறாக நொறுங்குது. தமிழர்களுக்கு தலைவர்களே இல்லையா? இன்னைக்கு தேசிய தலைவருடைய சிந்தனையில், மாவீரருடைய தியாகத்தில் இந்த தமிழ் தேசியம்ன்றது ஒரு அஸ்திவாரம் போட்டுப்பட்டு மிகப்பெரிய உயிர் தியாகங்களும் அர்ப்பணிப்புகளும் செய்து வளர்ந்து இன்றைக்கு ஒரு டீனேஜராக உறுதியாக நிற்கிது. ஒரு தேசம் உருவாகிறதுக்கு, தமிழீழ தேசம் உருவாகிறதுக்கான அஸ்திவாரம் போடப்பட்டுட்டு கட்டடம் கட்டப்படையில்லை. அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களும் நாம் தமிழராக உணரக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் தமிழர் உருவாக்கி இருக்கு. இன்றைக்கு அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை நாம் தமிழர் மட்டும்தான் பேசுது. அதை செயல் வடிவம் கொடுக்கறதுக்கு பாசறைகளை உருவாக்கியிருக்கு. அப்போ இதில் எதையுமே சொல்லி அதை தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வரைக்க கரெக்டாக அசாசினேஷன் செய்கிறாங்க.
கண்டிப்பா தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சியினர் உறுப்பினர்களா இருக்கட்டும், இல்லைன்னா தலைமை தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களா இருக்கட்டும், தொடர்ந்து வந்து அதாவது வஞ்சிக்கப்படுறாங்க. அதாவது அரசியல் ரீதியா வந்து சூழ்ச்சியால வந்து எங்களை வந்து வீழ்த்த பாக்குறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவங்க முன்னணியில வந்து முன்வைக்கிறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க? ஏன் இந்த மாதிரியான தொடர் குற்றச்சாட்டு, அதாவது ஆள்கின்ற கட்சியா இருக்கட்டும், இப்ப புதிதாக தொடங்கிய கட்சி முதற்கொண்டு நாம் தமிழரை வீழ தான் நட நினைக்கிறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தங்களுடைய சாதனையை சொல்லி வாக்கு சேர்க்க தயாரில்லை. மற்றவரை விழுத்துறதுக்கு அவங்களுடைய பிள்ளைய சொல்லி தட்டி கேட்கறதுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு இடமும் இல்லை. அப்போ கரெக்டாக அசாசினேஷன் பண்ணுறாங்க. அவங்க பண்ணுறது வந்து உங்கள் வீட்டு பொம்பளையை பற்றி பேசுகிறாங்கன்றது ஒரு சனம் ஒரு நிமிடம் யோசிச்சாங்கண்டா. இப்போ நீங்கள் இதில் இருந்து என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, உங்களை வந்து நான் என்ன மாதிரி பார்க்கணும்? நம்ம வீட்டு பிள்ளையாக தானே பார்க்கணும். நீங்கள் ஒரு ஊடகவியாளர் இருந்துட்டு உங்களை நான் தப்பாக பேசலாமா? ஆனால் இவங்க தயங்காமல் பேசுகிறாங்க, அதை சரியின்றி நியாயப்படுத்துகிறாங்க. இது ஊடக தர்மமா இல்லாட்டி திராவிட மாடலா இல்லாட்டி இது எந்த எந்த கேட்டகரிக்குள்ள போடுவீங்க? அவங்க உங்களை வீட்டில் ஒரு ஆளாக பார்த்துருப்பாங்களா இருந்தால் அந்த கரெக்டாக அசாசினேஷன் பண்ணுவாங்களா? ஆறு வருஷமாக ஒரு உறவில் இருந்தவங்களை பற்றி ஆறு வருஷமாக பப்ளிக்காக கரெக்டாக அசாசினேஷன் பண்ணுறாங்க. அந்த அம்மா அதுக்கு தொடர்ந்து உறவுகள் இருக்குன்றதே சொல்லியும் இருக்கிறாங்க, ஒப்புக்கொண்டும் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் பாதிக்கப்பட்ட கேஸும் போட்டிருக்காங்க. இங்கே வந்து சம்மந்தப்பட்டவர் வந்து குடும்பமாக மனைவியோட பிள்ளையை பற்றி வாழ்ந்து மக்களுடைய பிரச்சனையில் இன்னைக்கு இந்த பிரச்சனை வரைக்கும் அங்கே கடலில் வந்து ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கான முழு வேலையும் செய்து கொண்டிருக்காங்க. தென்காசியில் வந்து மலை உடைக்கிறதுக்கு, மலை கல்பாரியை உருவாக்குறதுக்கு செந்தமிழன் seeman என்ற தலைமையிலேயே ஒரு போராட்டம் நடக்கிறதுக்கு இருக்குது. அப்போ இந்த ரெண்டும் நாடு சம்பந்தம், மக்கள் சம்பந்தம், மண் சம்பந்தம், நிலம் சம்பந்தம் இருபது வருஷத்துல இன்னைக்கு இவங்க செய்கிற செயல்கள் வந்து எவ்வளவுதான் வந்தாலும் இவங்க திருப்பி கொடுப்பாங்களா? எடுக்கிற மலையையோ இல்லாட்டி அதில் வர பாதிப்பையோ இவங்களால மீண்டு எடுக்கக்கூடிய இது இருக்கா? அப்போ இதை நோக்கி போராடுறதுக்கு எந்த கட்சி வந்திருக்கு? சரி, இவரைத்தான் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு மீன் ஊடகம் மூலமாக திசை திருப்புறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கட்சிக்கா பஞ்சம். ஏன் இதை பற்றி யாரும் போராடுறாங்க இல்லை, யாரும் முன்வர இல்லை? அப்போ இது முன்வர்ற கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இல்லாட்டி குறைஞ்சபட்சம் இந்த கூட்டணி கட்சிகளாவது சொல்லியிருக்கணுமா இல்லையா, இதை நிறுத்துங்கன்னு? அதிகாரத்தில் இன்னைக்கு யார் இருக்காங்க? ஆரியமும் திராவிடமும் கைகூத்து இதை செயல்படுத்துது. இல்லைன்னு மறக்க முடியுமா? இல்லை இது சரியான விடயத்தை செய்கிறோம்ன்றதை நியாயப்படுத்தக்கூடிய இருக்கா? குறைஞ்சபட்சம் அந்த மக்கள்கிட்ட அபிப்பிராயம் கேட்குறாங்களா? உள்ளூர் மக்கள் அதை போராடி நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்க அவங்கள எப்படி கொண்டு போய் தண்டிக்கிறீங்க? ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து தமிழ் தேசியத்தின் தேவையும் ஒரு ஒரு அஞ்சு வருடம் நாம் தமிழர் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு விருப்பு வெறுப்புகளை தாண்டி மனித நேயத்தோட இந்த மண்ணுக்கான மக்களுக்கான சேவையா இங்கே தமிழர்கள் மட்டும் இல்லாமல் வாழுற எல்லா இனத்தவர்களும் என்ன அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் நடக்கிற ஒரு இடத்தை ஒரு ஐந்து வருடம் ஐம்பது அறுபது வருடம் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்த இடத்துல ஒரு ஐந்து வருடம் இந்த நாம் தமிழருக்கு வாய்ப்பை கொடுத்து பாருங்க. அந்த அதிகாரத்தில் அந்த கட்சி என்ன செய்யுதுன்றதை டெஸ்ட் பண்ணி போட்டு அப்புறம் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வேணும்னா ஒரு ஜட்மெண்ட்டை கொடுக்கலாம். நாம் எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு நம்பி கொடுத்தோம், அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா இருந்தீங்களா? ஐம்பது வருஷமா நம்பி கொடுத்ததுக்கே என்னென்னமோ பண்றாங்க. அப்ப இதுல நாம் தமிழர்லேருந்து விலகி போனவங்களா இருக்கலாம், விலத்தப்பட்டவர்களா இருக்கலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு வருடம் நாம் தமிழர் கட்சியோட பயணித்தவங்க அந்த கட்சியின் வளர்ச்சிக்கு அவங்களுக்கும் பங்கு இருக்கு, அவங்களும் அந்த உரிமையோட வேலை செய்திருக்கிறாங்க. அப்படி இருக்க குறைஞ்ச இந்த அஞ்சு வருஷம் அவங்கள ஆட்சிக்கு அமைக்கிறதுக்கு இவங்களோட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்கு. அப்போ இந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இது கிடைக்கிற மட்டுமாவது நீங்க உங்களுடைய வாக்குகளை நாம் தமிழருக்கு கொடுக்கணும்ன்ற அந்த தன்மையில முடிஞ்சா ஸ்லீப்பர் செல்களாகவே இருந்துருங்க. நிச்சயமா உறுதியா நாம் தமிழருடைய வளர்ச்சின்றது ஒரு தனிப்பட்ட முறையில் சீமான் அண்ணையால் மட்டும் முடிஞ்சிருக்காது. அதுக்கு பின்னால் தேசிய தலைவருடைய சிந்தனை இருக்குது, ஐம்பதாயிரம் மாவீரர்களுடைய ஆத்ம பலம் இருக்குது. உண்மையாகவே இந்த மண்ணையும் மக்களையும் வரலாற்றையும் இந்த வரலாற்றையும் இணைக்கிற சக்தியாக இருக்கிறார். அப்போ உறுதியாக எல்லாருமா சேர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தில் ஒரு முதன்மை களமாக மாற்ற வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா மிகப்பெரிய யுத்தம், அரசியல் யுத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்கி இருக்கு. அது தொடக்கமாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் ஒரு கு குறைஞ்சபட்சம் ஒரு சமத்துவம், ஒரு சமநிலை பலத்தையாவது நாம் நாம் தமிழர்கள் கொடுத்தா தான் தமிழர்களுடைய நலன்கள், தமிழ் நிலங்கள் பாதுகாக்கப்படும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஏ கண்டிப்பா சார். இப்போ வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து இதற்கு பதில் சொல்றாங்க. அப்படி பதில் சொல்லும்போது ஒரு அவங்களுடைய பேச்சு வந்து ரொம்பவே மக்கள் மத்தியிலையும் சரி, விமர்சகர்கள் மத்தியிலையும் சரி ஒரு சர்ச்சைக்கு உண்டான பேச்சா வந்து பாக்குறாங்க. ஏன்னா அவர்கள் பேசியது வந்து என்ன, தர்மபுரியில அவங்க வந்து சொல்றாங்க, நான் என்ன வயதிற்கு வந்த பொண்ணையா வந்து நான் கூப்பிட்டு போய் கற்பழிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர்களுடைய அவர்களுடைய பேச்சு வந்து ரொம்பவே சர்ச்சையா பார்க்கப்படுகிறது. ஏன் அது ஒரு நாகரிகம் கருதி இந்த மாதிரி பேச்சை வந்து அவர்கள் தவிர்க்கலாம்ல?
இல்லை, பொதுவாகவே கிராமங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பேச்சு மொழி வித்தியாசமாக இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதில் முக்கியமாக தமிழர்கள் அந்த உணர்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்தா அம்மா முன்னுக்கு போங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு அவங்கள அனுப்புவோம், அவங்களுக்கு ஒன்று நடந்துடக்கூடாதுன்றதுல கொஞ்சம் அக்கறை. அது எங்களுடைய பண்பாட்டு முறை. அப்போ ஒவ்வொரு பேச்சு வழக்கில் அப்படின்றக்க இங்கே இந்த சமூகத்துக்காகவே தமிழ்நாடு பூரா திரிஞ்சு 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 தன்னை அர்ப்பணித்து வேலை செய்து இப்போ அவருக்கு பிள்ளைகள் இருக்குது. அவங்க என்ன மனநிலை எப்படி இருக்கு? ஆறு வருஷமாக இழுத்தடிக்கிறீங்க ஒரு கேஸை வந்து. இந்த கேஸ் வந்து போட்டதே சீமான் அண்ணன் தான். இதில் எந்த ஒரு இதுவும் இல்லை, இது சீக்கிரமாக முடிச்சு கொடுங்கன்னு வழக்கு போட்ட அவருக்கே இன்னைக்கு இந்த மாதிரி கொண்டு வராங்கன்னு சொன்னால் எந்த ஒரு மனிதநேயமும் இல்லாமல், அப்போ ஊடகமாக இருக்கட்டும் மக்களாக இருக்கட்டும் அந்த உணர்வுக்கே நாம் மதிப்பு கொடுக்குறோம் இல்லை. சீமான் அண்ணன், அவருடைய மனைவியர், அவருடைய பிள்ளைகள், அவர்களுடைய சொந்தங்கள், அவங்க மனுஷர்கள் இல்லையா? அந்த உணர்வுகளுக்கு நாம் மதிப்பு கொடுக்க தேவையில்லையா? இது உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளைக்கோ நடந்தால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? அந்த அம்மாவே வந்து சொல்லுது, நான் தப்பு பண்ணிட்டேன், இது விட்ரோ பண்ணிட்டேன், இந்த கேஸையே விட்ரோ பண்ணிச்சுது. ஆனால் இன்னைக்கு வந்து நீ பணத்தை வாங்கிக்கோ, வந்து பேசிட்டு போ, இல்லையா உன்னை உயிருக்கே ஆபத்து கொண்டு வர்ற அளவில் இப்படித்தான் அங்கே பேரம் நடந்துட்டுருக்கு. அவங்க கர்நாடகாலேருந்து வந்து கர்நாடகாவில் அவங்களுக்கு ஒரு உயிர் ஆபத்து வந்தால் யார் கொடுக்க போகிறாங்க? ஆனால் இது வந்து சீமான் அன்னைக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த any any news is good நியூஸ்ன்ற மாதிரி இவங்க இவ்வளோதான் நெகட்டிவாக பேசினாலும் அந்த சீமானோட பதில்கள் வந்து எவ்வளவுதான் கொலோக்கியலாக இருந்தாலும் அவருடைய செய்தி வந்து உண்மைத்தன்மை இருக்குது. ஒரு கிராமத்தான் பேசிக்க கிராமத்தான் எப்படி பேசுவானுன்றதை நாம் உள்வாங்கிட்டோம்டா அவன் சரியாக பேசிக்க அந்த சரியாக பேசுகிறன்றது வெளிப்படையாக வரும்.
கண்டிப்பா.
அப்போ அவருடைய பேச்சுகளை வந்து அவருடைய நடைமுறையில் தான் பேசலாம். இன்னைக்கு வரலாற்று ரீதியாக எங்களுக்கு பேசி பேசித்தானே எங்களை அழிச்சிருக்காங்க. அப்போ நாங்கள் ஏமாற போகிறோமா திருப்பியும் இந்த போலியான இதுகளுக்கு? அப்போ நமக்கானவர்கள் யார்? நம்ம பிள்ளைகள் நமக்காக செய்கிறதுக்கு என்னத்தை நிரூபிக்க வேண்டியிருக்கு? அப்போ நமக்கானவர் யாருன்றதை நாம் உள்ள உள்வாங்கிக் கொண்டு இந்த தடவை வந்து மக்களும் சரி, இந்த ஊடகங்களும் சரி, அனைவரும் இந்த நாம் தமிழருக்கு அந்த வாக்கை செலுத்துறதுல முக்கிய பங்கெடுக்கணும், அதை சொல்லணும். அது தமிழ் தேசியத்துக்கு மட்டுமில்லை, இந்த உலக பூமிக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய உலகத்துக்கு, புதிய ஒரு உலங்கு உலகு முறைக்கு, ஒழுங்குக்கு வழிவகுக்கும்ன்றது எனது ஆழமான நம்பிக்கை.
கண்டிப்பா சார். தமிழ் தேசியத்தை பத்தியும் நாம் தமிழர் கட்சியினர் பத்தியும் பல வி- விவரங்களை தெளிவாக எடுத்துரைத்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. உங்களுடைய சேவை மேலும் மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி சார்.
நன்றி.